அன்பார்ந்த நேயர்களே, இன்று சூரியனை பற்றி ஒரு பொது நோக்கமாக பார்ப்போம். நமது கிரகங்கள் அனைத்திலும் அரசன் என்று கூறப்படுவதும் ராஜ கிரகம் என்றும் அழைக்கப்படுவதுமான சூரியனாகும். சூரியன் ஒருவருக்கு ஜாதகத்தில் சிறப்பு பெற சிறப்பு பெற்றிருந்தால், பலம் பெற்றிருந்தால் அவர் எவ்விடத்திலும் தாழ்ந்தோ புறம் தள்ளியோ போக மாட்டார். அவர் சிறப்பாக கையாளப்படுவார். எந்த இடத்திலும் முதலிடமும் தலைமையிடமும் கிடைக்கும். ஆயிரம் பேர் இருந்தாலும் அந்த ஆயிரம் பேரில் இவர் ஓர் தனித்தன்மையாக தெரிவார். எந்த ஒரு தொழிலையும் குழுவையும் முன்னின்று நடத்தி செல்வார். சூரியன் மேச ராசியில் உச்சம் பெறுகின்றார். அதாவது சித்திரை மாதங்களில் பிறந்தவர்களுக்கு உச்சம் பெறுகிறார். அதேபோல் துலாம் ராசியில் நீச்சம் அடைகின்றார். நீச்சம் என்றால் அந்த உச்சம் என்பதற்கு நேர் எதிர்ப்புறம். உச்சம் என்றால் எவ்வளவு நன்மையை செய்வாரோ, நீச்சம் என்றால் அவ்வளவு செய்ய மாட்டார். அதாவது ஐப்பசி மாதத்தில் பிறப்பவர்களுக்கு நீச்சமாகின்றார். ஆட்சி வீடு என்று பார்த்தால் சிம்ம வீடு சூரியனுக்கு ஆட்சி வீடாகும். அதாவது ஆவணி மாதம் பிறந்தவர்களுக்கு சூரியன் சிம்மத்தில் அமைவார். பொதுவாக சூரியனுக்கு பல காரகத்துவங்கள் இருந்தாலும் தந்தையே மேன்மையாக கொள்ளப்படுகிறது. தந்தையை பற்றி பார்க்கும்போது சூரியனை பற்றி ஜாதக ஜோதிடர்கள் பார்த்து அறிவார்கள். ஆதிக்கம் பெற்றவர் சூரியனுக்கு ஆதிக்கம் தந்தை. சூரியனுடைய இறைவனாக கருதப்படுவது சிவபெருமான். தானியம் என்று பார்த்தால் கோதுமை. நவதானியங்களில் கோதுமையை எடுத்துக்கொள்ளும். நிறம் ஆரஞ்சு நிறம். நவரத்தினங்கள், மோதிரங்கள் மாணி சூரியனுக்கு உகந்ததாக அணியப்படுவது மாணிக்கக்கல். உலோகங்கள் என்று பார்த்தால் தாமிரம். மலர்கள் என்று கொள்ளும் பொழுது செந்தாமரை, கொன்றை மலர்கள். பாலினம் ஆண் இனம். திசை என்று பார்க்கும்போது கிழக்கு திசை. உடல் உறுப்புகளில் நமது வலது கண்ணை குறிக்கின்றது. சுவை காரம். பொதுவாக சூரியன் நமது ஜன்ம ஜனன ஜாதகத்தில் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அமைந்தால் மிகவும் சிறப்பை தரும். பொதுவாக ஒருவருக்கு சூரியன் பலம் பெற்றிருந்தாலோ அல்லது நல்ல இடத்தில் அமைந்திருந்தாலோ திரிகோணம் மற்றும் முக்கிய இடங்களில் ஸ்தானங்களில் அமைய பெற்றிருந்தால் நமக்கு நல்ல நன்மைகளையும் எங்கும் மரியாதையும் கிடைக்கும். நமது ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் சுமாராக இருந்தாலும் சூரியன் என்பவர் நல்ல இடத்தில் அல்லது நல்ல நண்பர்களுடன் அல்ல நல்ல பார்வை பெற்று இருந்தால் நமக்கு எங்கும் தொய்வோ அல்லது இலக்காரமோ அல்லது அல்லது நம்மளை ஒதுக்கி வைக்கும் நிலையோ ஏற்படாது. சூரியன் நல்ல இடத்தில் அமைவது நல்லது. நன்றி, வணக்கம்.